எது அண்ணாச்சி பிரச்சனை பண்றாரா? டேய், நான் உனக்கு எத்தனை முறை சொல்லியிருக்கிறேன், அந்த ஆள் கடையில் எதுவும் வாங்காதான்னு, அப்படியே வாங்கினாலும் அக்கௌண்ட்டில் வைக்காதான்னு. இப்போ பாத்தியா? சரி சரி விடு, நான் பேசிக்கிறேன். அட ம் பேசிக்கிறேன்ல, வெயிடா, அப்புறம் பேசுகிறேன். பாப்பா ராமு.
என்னண்ணே காலையில பஞ்சாயத்தா?
ஒன்றும் இல்லை, இந்த அண்ணாச்சி கடையில் அக்கௌண்ட் வச்சுக்கிறான் பொழுது, அந்த ஆள் இப்பயே காசு கொடுன்னு பிரச்சனை பண்ணுறானா, அதான் நான் பேசிக்கிறேன்னு.
சரிண்ணே.
நீ சொல்லு ராமு.
அண்ணே ஊருக்கு கிளம்புறேன்.
ஊருக்கா? ஏப்பா இப்போதான் வந்து அதுக்குள்ளே ஊருக்கு போகிறேன்ற?
அண்ணே லீவ் முடிய போகுதுண்ணே, வந்து ஒரு மாசம் ஆச்சு. நாளை கிளம்புறேண்ணே.
சரிப்பா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
ம்.
ஆ.
அண்ணே வீட்டை கொஞ்சம் பத்திரமா பார்த்துங்க.
ஏப்பா இவ்வளோ பெரிய ஊரே பார்த்துக்கிறேன், வீட்டை பார்த்துக்க மாட்டேனா? அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ போயிட்டு வா.
சரி ஓகே. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ஆரிக்கிட்ட யாரும் பிரச்சனை பண்ணாமல் பார்த்துங்கண்ணே.
ஆ ஆ ஆரிஸ் தான் போய் எல்லாருக்கிட்டையும் பிரச்சனை பண்ணுவான், அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். இதெல்லாம் நீ சொல்லணுமா? நீ போயிட்டு வா.
ம். அப்புறம் ஜாரா குட்டி ஒன்று.
ஜாராவா? ம் எப்பா ஜாராவெல்லாம் என்னால் சமாளிக்க முடியாது, தங்கச்சியே பார்த்து சொல்லு. வேணா அப்பப்போ நான் போய் பார்த்துக்கிறேன்.
சரிண்ணே ஓகே. ஆ சரிண்ணே, பத்திரண்ணே, வரேன்.
சரிப்பா, பத்திரம். ராமு, முக்கியமான விஷயம், போன முறை அண்ணுக்கு எடுத்துன்னு வரும்போது கம்மியாக தான் எடுத்துன்னு வந்தேன், இந்த முறை கொஞ்சம்.
ஆ ம் சரிண்ணே வாங்கிட்டு வரேன்.
ஆ ஆ சரிப்பா.
பாப்பாண்ணே உடம்பு பார்த்துங்க, வரேண்ணே.
ஆ ராமு, நீ நாட்டை பார்த்துக்க, நான் வீட்டை பார்த்துக்கிறேன்.
ஆ.
சரிப்பா. ஹலோ, எது ட்ரைனேஜ் அடிச்சுக்கிச்சா? டேய், இதை கார்பரேஷன் சொல்லு, இல்லை கவுன்சில் கிட்ட சொல்லு, என்கிட்ட ஏன் சொல்கிற? நான் வந்து அடப்பு எடுக்கணுமா? ம் சரி வரேன் இரு. என்ன தம்பி காலேஜா?
ஆமாண்டா.